நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டே சீனில் பரணி வந்துட்டு யார்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளே எல்லாம் நல்லா தேடி பாருங்க, அவள் நல்லா நீச்சல் தெரிஞ்ச பொண்ணு தான், அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது, நீங்கள் நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வீட்டில் எல்லாரையும் பார்க்குறாங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என் பிள்ளை போயிடுச்சே, என் பிள்ளை வந்துட்டு இங்கே கொஞ்ச நாள் கூட சந்தோஷமாக வாழ கொடுத்து வைக்கலையே இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா நின்று புலம்பிகிட்டு இருக்கா. மாமா நீங்கள் எதுக்கு மாமா அழுகுறீங்க, அதெல்லாம் ரத்னாக்கு ஒன்றும் ஆயிடுக்காது, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அவள் வந்துட்டு என்னை நம்பலை, இந்த அப்பங்கிட்டேயும் அண்ணங்கிட்டையும் என்னத்தை சொல்லுவான், அவன் என்னத்தை நம்ம காப்பாற்ற போகிறான்னு நினச்சி இப்படி தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டாலே. என் தங்கச்சி இங்கே அத்தனை டைம் வந்தா அவள் மூஞ்சி வந்து சுண்டி இருந்துச்சே, அப்போ கூட நான் சுதாரிக்காமல் போயிட்டேனே, எல்லாமே என் தப்பு தான், என் தப்பு தான், முதல்ல அம்மையை பறி கொடுத்தேன், இப்போ நான் வந்துட்டு தூக்கி வளர்த்தேன் ரத்னாவையும் பறி கொடுத்துட்டேனே என் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுக. ஏய் நீ ஏன்டா இப்படி அழுகுற, உன் மேலே எந்த தப்புமே இல்லை, நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு ஆறுதல் சொல்ல வர, வாயை மூடு நீ எல்லாம் ஒன்னால தான் அப்படின்னு சொல்ல, நான் என்னடா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணையா, அத்தனை டைம் வந்துட்டு அவள் வீட்டுக்கு வந்தால அவள் மண்டையை கழுவி நீ தானே கொண்டு போய் கொண்டே எனக்கு தெரியாமல் கூட விட்டுட்டு வந்த, நானும் உன் பேச்சை கேட்டுட்டு கண்டுக்காமல் இருந்த பாரு, அந்த தப்பு தான், அதனால தான் இந்த வீட்டுக்கு வந்தால் திருப்பி கொண்டு போய் விட்டுட்டு வந்தா அவள் இங்கே வராமல் ஏதோ ஒரு முடிவெடுத்து அப்படி போயிட்டா, எல்லாம் உன்னால தான், இவளுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட அவங்க அப்பா சொல்கிறாங்க. ஏன்டா இப்படி அவளை சொல்கிற, வாழா வெட்டியா வீட்டில் உட்காந்துருப்பாளே, நம்ம பிள்ளையோட வாழ்க்கைக்கு தானே அவள் அப்படி செஞ்சா அப்படின்னு சொல்ல, என்ன பெரிய வாழ்க்கை, என்ன வாழா வெட்டி, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படியே சொல்லிட்டு தெரிய போறீங்க, அப்போ பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு அங்கே என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, திருப்பி கொண்டே அவங்க கூட வாழ விட்டுறணும், ஏன் வாழா வெட்டின்னு பேர் வந்துடும், அதுக்காண்டி தானே, அப்போ செத்தே போனாலும் பரவாயில்ல, இப்போ உனக்கு நிம்மதி தானே அப்படின்னு சொல்ல, அப்போ என்னால தான் ரத்னா இந்த முடிவு எடுத்தான்னு சொல்றியாடா நீ அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு கேட்குறாங்க. ஆமாம் உன்னால தான், உன் பேச்சை நம்பிக்கிட்டு நானும் அப்படியே இருந்த பாரு, என் மேலேயும் தான் தப்பு இருக்குது, நான் வந்துட்டு சுதாரிச்சிருக்கணும், உன் முகம் ஏன் வாடி இருக்கு, என்ன பிரச்சனை என்ன ஏது நான் கேட்டிருக்கணும், அதெல்லாம் உன் பேச்சை கேட்டுட்டு கேட்காம விட்டேன் பாரு, என்ன சொல்லணும், ரத்னா வந்துட்டு நான் தான் கொன்னுட்டேன், நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அப்படியே விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிற அப்படியே பரணி வந்துட்டு இடிஞ்சு போய் உட்காந்துடுறாங்க, இவனே இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சைடு போலீஸ்லாம் வந்துட்டு ரத்னாவை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி வந்துட்டு கொண்டு போயிடுற மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. அதே சமயத்தில் அந்த இடத்துக்கு சிவபாலன் அவங்க அம்மா வர்றாங்க. எலை Shanmugam, நீ எதுக்கு கவலைப்படாதடா, நம்ம ரத்னாக்கு ஒன்றுமே ஆகாது, அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, நல்ல தைரியமான பொண்ணு, நீ எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் அவங்க அண்ணனை பிடிச்சிட்டு வந்துட்டு அழுகுறாங்க. ஏன்னே நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இப்படி சோதனைக்கு மேலே சோதனை கஷ்டமாக வருது, ரத்னாக்கா இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுக, ஐயோ என் குலதெய்வமே போயிடுச்சாத்தா என்னை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து வந்துட்டு கனியை காமிக்கிறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு உசுரோட இருக்கிறதா நினச்சி ஒரு மரத்துக்கு பூவெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்களே, அந்த மரத்து பக்கத்தில் போகிறாங்க. அம்மா நீ இங்கே தான் எங்களை சுற்றி இருக்கன்னு எனக்கு தெரியுதுமா, நீ இல்லாதப்போ ரத்னாக்கா தாம்மா உன் இடத்துல இருந்து எங்களெல்லாம் வந்துட்டு அன்பாக பாசமாக வளர்த்துச்சு, ஆனால் இப்போ ரத்னாக்காவை ஏம்மா நீ கூப்பிட்டுக்கிட்ட, ஒருவேளை உனக்கு ரத்னாக்காவை ரொம்ப பிடிக்கும் அதனால கூப்பிட்டுக்கிட்டியா, ரத்னாக்காவை திருப்பி இங்கே கொடுத்துடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு வந்துட்டு ஏதோ உடம்பெல்லாம் ஷேக் ஆகுற மாதிரி இருக்குது. அடுத்த சைடு வந்துட்டு சண்முகத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு உள்ளே வராங்க. ஏன் நான் வந்துட்டு உனக்கிட்ட என்னைக்காவது எனக்கு எது வேணும்னு சொல்லிட்டு நான் வேண்டியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்றைக்குமே இந்த ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், என் தங்கச்சிமார்களை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கோன்னு தானே நான் வேண்டியிருக்கேன். ஆனால் அதுவே நீ பண்ணாமல் விட்டுட்டேல, சொல்லு, என் தங்கச்சியவே நீ என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டேல, அப்புறம் எதுக்கு நீ இனிமேல் இந்த வீட்டில் இருக்கணும் சொல்லு, தங்கச்சி உயிரை காப்பாற்றாத நீ இந்த வீட்டில் இருக்க தேவை கிடையாது, நீ இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பிடுங்கி வெளியில் எறியறதுக்காக போகிறாங்க. அம்மா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு சண்முகத்தை பிடிச்சிக்கிறாங்க. பரணி அப்போ கூட கிட்டத்தில் வரல, அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியிலே தான் நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா Shanmugam வந்துட்டு அப்படி பேசிட்டாங்களே அதை நினச்சி அப்படியே அழுதுகிட்டே நின்றுட்டு இருக்காங்க ஓரமாகவேவும். இங்கிட்டு வந்துட்டு ஒரு வழியாக ஃபோட்டோவை பிடுங்கி கொண்டு போய் சாமி முன்னாடி வைக்கிறாங்க. பாக்கியம், மதினி நீ இருந்தும் ஏன் மதினி இப்படிலாம் நடக்கு இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க, ஏலே Shanmugam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு. யாரான்னு பார்த்தா கனி தான் அந்த இடத்துக்கு வராங்க. ஏலே கனி அப்படின்னு சொல்லிட்டு வீரா பிடிக்கிறதுக்காக போகிறாங்க. ஏய் நீ சும்மா இரு, இப்போ வந்துட்டு அது என் மதினி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. நான் எங்களை போக போகிறேன் உங்களை விட்டுட்டு, நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அம்மா நீ இருக்கியா, அம்மா அம்மா நீ இருக்கியா, நீ இருந்து ரத்னாவை இப்படி தொலைச்சிட்டமேம்மா அப்படின்னு சொல்ல, நான் எப்போ என் பிள்ளையை தொலைப்பேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, நீ சொல்கிறது உண்மைதானா, ரத்னா இருக்காளா அப்படின்னு சொல்ல, இந்த திக்கம் பாக்கியமா அதே தான் கேட்குறாங்க. அப்போ என் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? கண்டிப்பாக என் மக இருக்கா, எங்கே திருப்பி வந்தா அப்பனும் அண்ணனும் நமக்கு என்ன செஞ்சிட போகிறாங்க நல்லதுன்னு நினச்சி கூறுகட்டத்தனமாக இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு அனாதையாக கிடக்காளே, போ போய் காப்பாத்தவள அப்படின்னு சொல்ல, அம்மா எங்கம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கேருந்து கிழக்காம போ, அங்கேருந்து மேற்காம 8 மைல் தள்ளி போனேனா அங்கே தானே இருக்கா, போ வேமா போய் காப்பாற்று அப்படின்னு சொல்ல, அவங்க அப்பா வந்துட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. 8 மைல்னா ஓ அது இந்த இடம் தானே, வேமா கிளம்புங்க அப்படின்னு சொல்ல பேசி முடிச்சுட்டு கனி அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே வீட்டில் உள்ளவங்களாம் பிடிச்சிடுறாங்க. சண்மு வந்துட்டு அந்த இடத்துக்கு போய் விசாரிக்கிறாங்க. பார்த்தா இந்த பொண்ணை நாங்கள் தான் பார்த்தோம், நான் தான் வந்துட்டு பார்த்தேன், மூச்செல்லாம் நின்று போயிடுச்சு, இப்போ தான் ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் உட்காந்து அழுக, சிவபாலன் உடன்குடியெல்லாம் வேகமாக வந்து பிடிக்கிறாங்க. அந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் ரத்னா கண்ணை முழிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.